Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி பௌர்ணமி ஆடி வெள்ளி சேர்ந்து வரும் அற்புத நாள். வீட்டு வாசலில் இந்த தீபத்தை ஏற்றினால் அம்மன் அருளால் அற்புதம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாட்டிற்கு எவ்வளோ சிறப்பு வாய்ந்ததோ அதே போல தான் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய ஆடி பௌர்ணமிக்கும் அம்மன் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புத வாய்ந்த நாள் தான் இப்பொழுது வந்து அமைந்துள்ளது. இந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த ஆடி பௌர்ணமியும் ஆடி வெள்ளியும் சேர்ந்து வருகின்றது. அன்றைய தினம் நம்ம சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அம்மனுக்கு மிகவும் பிடித்த இந்த தீபத்தை உங்கள் வீட்டு நிலைவாசலில் நீங்கள் வந்து ஏற்றுவதன் மூலம் நிச்சயமாக அம்மன் வந்து உங்கள் வீட்டில் அற்புதத்தை நிகழ்த்துவாங்க. அது என்ன தீபம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பெண்கள் தவறவிடக்கூடாத சக்தி வாய்ந்த நாட்கள். இந்த நாட்களில் அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அம்பாள் வந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடிய நாட்கள் இந்த ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய். அப்பேற்பட்ட இந்த ஆடி வெள்ளியோடு ஆடி பௌர்ணமியும் சேர்ந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி வருகின்றது. அன்றைய தினம் நம்ம வீட்டிலேயே எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளை, மாரியம்மனோ துர்கா தேவியோ மகாலட்சுமியோ எந்த ஒரு அம்பாளையும் நம்ம வேண்டிக்கிட்டு இந்த தீபத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் கண்டிப்பாக நிகழும். நீங்கள் கேட்ட வரங்கள், வேண்டிய வரங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அது எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பாள் அம்பாள். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேப்பிலை தீபம் தான். இதற்கு வந்து வேப்பிலை ஒரு இரண்டு மூணு இனுக்கு மட்டும் தேவைப்படும். அதை உருகி நீங்கள் வேப்பிலையாக அப்படியே போட்டு ஏற்றினாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஒரு இனுக்காக எடுத்து அதை வந்து இந்த மாதிரி வச்சு ஏற்றினாலும் சரி, இரண்டு முறைகளில் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். பாருங்கள், ஒரு இந்த மாதிரி பிளேட்டில் வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிறோங்க. இது வந்து மாலை, வெள்ளிக்கிழமை மாலை தான் நீங்கள் வந்து ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் ஃபஸ்ட்டு காமாட்சி விளக்கோ வேறு அகல் விளக்கோ குத்து விளக்கோ ஏற்றி வழிபட்டுட்டு அம்பாளை மனமுருகி என் என்ன வர வேண்டுமோ அதை கேட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வீட்டுக்கு வெளியில் அந்த நிலைவாசலில் வந்து நீங்கள் வந்து ஏற்றணும். இரண்டு பக்கமும் ஏற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே ஒரு தீபம் வந்து ஏற்றினாலே போதும். இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதற்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி வேப்பங்குலையை வந்து அதில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இந்த தீபத்தை இந்த மாதிரி அழகாக நிலைவாசலில் நீங்கள் வந்து வச்சு ஏற்றிடுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே எப்பொழுது வேண்டுமானாலும் இதை வந்து செய்யலாம். இந்த ஒரு தீபம் அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அம்மனின் அருளையும் உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா அம்மன் ஆடி மாதம் அப்படின்னாலே இந்த வேப்பிலை அப்படின்றது முக்கியத்துவமாக பார்க்கப்படுகின்றது. அப்பேற்பட்ட இந்த வேப்பிலை தீபத்தை நீங்கள் வீட்டின் நிலைவாசலில் இந்த அற்புதமான ஆடி வெள்ளி ஆடி பௌர்ணமியில் ஏற்றும் பொழுது நிச்சயமாக அந்த அம்பாளின் அனுக்கிரகத்தோடு நீங்கள் கேட்ட வரங்கள் யாவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது உங்கள் வீட்டில் ஏதாவது இப்போ நல்ல காரியம் நடக்கணும்னு வேண்டிக்கிறீங்க, நிச்சயமாக அம்பாள் வந்து நடத்தி கொடுப்பாங்க.
உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, வீட்டின் கஷ்டம் போகணுமா, ஒரு பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை அமையணும், இல்லை மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணு அமையணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், இந்த மாதிரியான உங்கள் வீட்டில் என்னெல்லாம் நல்ல காரியங்கள் நடக்கணுமோ அதையெல்லாம் வேண்டிக்கிட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. வேப்பிலை காரியான நம்ம அம்பாள் இந்த வேப்பிலை தீபத்தின் மூலம் நிச்சயமாக மனம் மகிழ்ந்து மனம் குளிர்ந்து நீங்கள் கேட்ட என்ன வரம் கேட்டாலும் அது கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது மட்டும் கிடையாது, நிலைவாசலில் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நம்ம வீட்டுக்குள் தேவையில்லாமல் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தீவினைகள், தீய சக்திகள் இது எல்லாமே வந்து நீங்கிவிடும். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி கண்டிப்பாக நிலைவாசலில் குடிக்கொள்ளும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இந்த வேப்பிலை கிடைக்கலன்னா நீங்கள் வெளியில் போயிட்டு வரும்போது கண்டிப்பாக எங்காவது ஒரு சின்ன வேப்ப மரமாவது இருக்கும், அதிலேருந்து நீங்கள் வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுக்கிறீங்க. ஏற்கனவே அதை வந்து நீங்கள் வச்சு இந்த மாதிரி தீபம் ஏற்றி பாருங்கள். நிச்சயம் அந்த பராசக்தியின் அருளால் உங்கள் வீட்டில் அற்புதமும் அதிசயங்களும் நிகழ ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் அனைத்தும் நடைபெற ஆரம்பிக்கும். அனைத்து விதமான தடை தடங்கல்களும் நீங்கும், பண கஷ்டம் நீங்கும். மொத்தத்தில் உங்கள் வீட்டில் சந்தோஷம் நிம்மதி குடிக்கொள்ளும். நிச்சயமாக இந்த அற்புதமான வேப்பிலை தீபத்தை ஏற்றி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.